எனக்கு புரியலங்க. விஜய் டிவியும் சரி பிக் பாஸ் டீமும் சரி எதுக்காக இப்படி பண்றாங்கன்னு தெரியல. அந்த பையனுக்கு வந்து ரொம்ப அன்ஃபேரான ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பையன் யாருன்னா விஷால் தான். விஷாலுக்கு ரொம்பவே அன்ஃபேரான விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க. அவன் என்னதான் பண்ணுவான், என்ன தப்பு பண்ணிட்டான், பெருசா என்ன தப்பு பண்ணிட்டான், ஒரு பொண்ணை கரெக்ட் பண்ணா தர்ஷிகான்னு அதை பாத்தீங்கன்னா வெளியே தூக்கிட்டீங்க, ஓகே விட்டுட்டு அடுத்த பொண்ணுகிட்ட வந்தான். இப்போ அந்த பொண்ணையும் வெளியே தூக்குனீங்கன்னா என்னதாங்க பண்ணுவான் அப்படின்ற மாதிரி தான் பாத்தீங்கன்னா விஷால் ஃபேன்ஸ் எல்லாம் கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா விஷாலை பார்த்தாலே கொஞ்சம் பாவமா இருக்குங்க. மனுஷன் ஏதோ பண்ணி ஏதோ ட்ரை பண்ணி பாத்தீங்கன்னா தர்ஷிகா ஓரளவுக்கு பாத்தீங்கன்னா கம்ஃபர்டபுளா கொண்டு வந்துட்டாப்ல. ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா தர்ஷிகாவை தூக்கி விட்டாங்க. அதுக்கடுத்து அன்ஷிதாவை பாத்தீங்கன்னா இப்ப தர்ஷிகா போனதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா பேசி பேசி மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா எப்படியோ மண்டை கலையை கூட்டு வந்துட்டாப்ல. கடைசியில கிட்ட இன்னும் ஒரு வாரம் இருந்தா பாத்தீங்கன்னா முடிஞ்சிருக்கும் எல்லாமே. அதாவது எப்படி சொல்றது, ரெண்டு பேரும் ப்ரொபோஸ் பண்ணிருப்பாங்கன்னு சொல்றேன், வேற எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. எனிவேஸ் அந்த அளவுக்கு கொண்டு வந்திருப்பாப்ல. ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா அன்ஷிதாவையும் தூக்கிட்டாங்க. அந்த மனுஷன் இதுக்கப்புறம் என்னதான் பண்ணுவான், சௌந்தர்யா சௌந்தர்யா பக்கத்துல போக முடியுமா? ஏன்னா சௌந்தர்யா பாத்தீங்கன்னா விஷ்ணுக்கு ப்ரொபோஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுவான், பவித்ரா பக்கத்துலயும் போக முடியாது. உண்மையிலே சொல்றேன், இது விஷாலுக்கு பண்றது ரொம்ப பெரிய தவறு, விஜய் டிவி பண்றது ரொம்ப தப்பு. ஏன்னா அவனும் எவ்வளவுதான் கஷ்டப்படுவான் பாவம் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா விஷாலோட ஃபேன்ஸ் வந்து கண்டிப்பா கேட்க தான் போறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா விஷாலை பார்த்தாலே கொஞ்சம் பாவமா தாங்க இருக்கு. ஆனா ரொம்ப பெரிய தப்பு அவர் பண்ணது, அது வந்து மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா தர்ஷிகா லவ் பண்ணதாகட்டும், இப்போ விஷால் தர்ஷிகா லவ் பண்ண லவ் பண்ற மாதிரி சொன்னதாகட்டும், அதே மாதிரி அன்ஷிதா கிட்ட வந்து பேசுறதாகட்டும், விஷால் மேல தப்பு இல்லாத மாதிரி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். என்னப்பா விஷால் மேல என்னப்பா தப்பு, தர்ஷிகா தானே இவனை லவ் பண்ணுது, அதே மாதிரி அன்ஷிதா தானே இது சொல்லுச்சு. ஸோ இந்த ரெண்டு இடத்துலையும் பாத்தீங்கன்னா விஷால் மேல என்ன தப்பு அப்படின்ற மாதிரி நீங்க கேட்கலாம், கேட்கறது நியாயம் தான் வச்சுக்கோங்களேன். ஆனா ரெண்டு இடத்துலையும் பாத்தீங்கன்னா இவங்க சொல்றாங்களே, இவங்க சொல்றதை தாண்டி இவங்களை சொல்ல வச்சது யாரு அப்படின்றத இங்க கேள்வியா இருக்கும். அதனால தான் மொத்த பேரும் சேர்ந்து விஷால பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்காங்க. எனிவேஸ் இன்னைக்கு எபிசோடுக்கான இரண்டாவது ப்ரோமோல என்ன காமிக்கிறாருன்னா, ஆக்சுவலா விஜய் சேதுபதி வந்து கேட்கறாரு, யாரு வெளியே போவா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. அப்போ மொத்த பேரும் சொல்ற ஒரு பதில் என்ன தெரியுமா, ராணவ் தான். எல்லாருமே பார்த்தீங்கன்னா ராணவ் ராணவ் ராணவ்னு சொல்லிட்டு இருக்காங்க. விஷால் மட்டும் தான் சொல்ல நான் தான் சார் போவேன் அப்படின்ற மாதிரி. ஏன்னா விஷாலுக்கு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு மாதிரி மைண்ட் செட் பண்ணிட்டாரு. ஓகே, அந்த நேஹான்னு ஒரு பொண்ணு வந்ததுல விஷாலோட ஃப்ரெண்டு, அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா விஷாலை ரொம்ப கழுவி கழுவி ஊத்திட்டு இருந்தது. அதாவது மூணு பாயிண்ட் எடுத்து வச்சுது. தர்ஷிகா மேட்டர் தர்ஷிகா மேட்டர்ல பண்ணா நீ பண்ண தப்பு அப்படின்னு மாதிரி சொல்லிச்சு. சௌந்தர்யா மேட்டர்ல பார்த்தீங்கன்னா நீ பண்ணது வந்து தப்பு அப்படின்னு மாதிரி சொல்லிடுச்சு. ஸோ இந்த மேட்டர் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து சொல்லும் போது விஷாலுக்கு ஆல்மோஸ்ட் புரிஞ்சிருச்சு வெளியே வந்து நம்ம எப்படி ப்ரொஜெக்ட் ஆயிருக்கும். நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா விஷால் வந்து ரொம்பவே சைலண்ட் மோடு போயிட்டாரு. ஏன்னா அவரால் ஏற்றுக்கவே முடியல, என்னடா இது நம்ம இப்படி போயிட்டோமே அப்படின்ற மாதிரி அவர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சைலண்ட் மோட்ல போயிட்டாரு. ஸோ அவர் வெளியே போக போறாரு அப்படின்ற ஒரு தாட் அவருக்குள்ள வந்துருச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா நேற்று அன்ஷிதாவை கூப்பிட்டு வச்சு அவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தாரு. வெளியே உனக்காக எப்பவுமே நான் ஒருத்தன் இருப்பேன், ஸோ எப்பவுமே சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு அவர் வந்து ரொம்ப நேரம் பேசி கிட்டத்தட்ட ஒன் ஹவர் கிட்ட பேசியிருப்பாரு. ஸோ பேசுனதுக்கு அப்புறம் தான் அன்ஷிதாக்கு டவுட் வருது. அதுக்கப்புறம் தான் போய் அருண் கிட்ட கேட்கறாங்க, அருண் அந்த விஷால் வந்து என்னதான் லவ் பண்றானா என்ன அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உனக்கு நான் எப்பவுமே பக்க பக்கபலமா இருப்பேன் அப்படின்னு மாதிரி சொன்னது மட்டும் இல்லாம இது அன்ஷிதா சொல்றாங்க, இந்த மாதிரி வெளியில ஒருத்தர் இருக்காருல்ல, அதாவது அன்ஷிதாக்கு அந்த சம்மந்தப்பட்ட நபர், அந்த நபரை வந்து நான் கட் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி பாய் பாய் சொல்ல போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு விஷால் சொல்றாரு பாருங்க பதில், எதுக்கு அவனுக்குலாம் பாய் பாய் சொல்ற, அவன்லாம் அவ்வளோ ஒர்த்தே இல்லை, அவன்லாம் சொல்லவே கூடாது, அப்படியே முடிவு பண்ணிட்டல வேணாம்னு முடிவு பண்ணிட்டா அப்படியே கட் பண்ணிக்கணும், அவங்ககிட்ட பேச்சுவார்த்தையை வச்சுக்கூடாது அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல முடிச்சு விட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அன்ஷிதாக்கு டவுட் வந்துருக்கு நினைக்கிறேன். ஸோ இந்த அளவுக்கு முடிச்சு விடுறதுல மும்முரமா இருக்கானே, அப்போ இவனுக்கு ஏதாவது இன்டென்ஷன் இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் அவங்களுக்கு வந்துருச்சு. வந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அருண் கிட்ட போய் கேட்டாங்க. ஸோ இது இது இதை வச்சு நம்மளுக்கே கிளியராக கெஸ் பண்ண முடிஞ்சது. அந்த விஷாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேத்தே ஒரு அளவுக்கு பார்த்தீங்கன்னா கெஸ் பண்ணிட்டாரு. அதாவது வந்து நம்ம வந்து வெளியே போறதுக்கு வாய்ப்பு அதிகமாயிடுச்சு அப்படின்றதுனால தான் அன்ஷிதா கூப்பிட்டு அவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தாரு அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுச்சு.
ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அன்ஷிதா சேச்சியை வந்து பார்த்தீங்கன்னா யாருமே சொல்லலை. அதாவது இவங்க தான் வெளியே போவாங்க. விஜய் சேதுபதி கேட்குறாரு யார் வெளியே போவாங்கன்னா, ஒருத்தர் கூட பார்த்தீங்கன்னா அன்ஷிதா தான் வெளியே போவாங்க அப்படின்னு நம்ம சொல்லவே இல்லை. ஏன்னா எல்லாருக்குமே என்ன தோணிருச்சுன்னா, ஓகே அன்ஷிதா வந்து இப்போ வீட்டிலேருந்து இப்போ வீட்டிலேருந்து வந்தாங்களே ஃபேமிலி ரவுண்டில். ஸோ எல்லாருமே ஒவ்வொருத்தராக வந்து அன்ஷிதா வந்து பாராட்டிட்டு தான் இருந்தாங்க. அன்ஷிதா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சமைக்கிறாங்க, எல்லார்கிட்டையும் பாசமாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி உண்மையாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் மொத்த பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் வெளியில பார்த்தீங்கன்னா அதுக்கு நிறைய முரண்பாடுகள் நிறைய இருக்குது. ஆனால் உள்ள வந்த ஃபேமிலி எல்லாமே சொன்னது காரணம் என்னன்னா, அன்ஷிதா வந்து ரொம்ப கேரிங்கான பர்சன், ரொம்ப சமைச்சு போறாங்க, உண்மையாக இருக்காங்க அப்படின்னு சொன்னதுனால வீட்டுக்குள்ள இருக்க யாருக்குமே பார்த்தீங்கன்னா அன்ஷிதா தான் வெளியே போறாங்க அப்படின்ற மாதிரி துளி கூட டவுட் வரல. விஷால் மட்டும் தான் நான் போவேன் அப்படின்ற மாதிரி அவரே சொல்லிக்கிட்டாரு. மற்றபடி மொத்த பேர் பார்த்தீங்கன்னா ராணுவ தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ராணுவ தான் சார் போவான், ராணுவ தான் சார் போவான் அப்படின்ற மாதிரி. ராணுவ போறதுக்குலாம் வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா ராணுவ ஆடுற கேம் பிளே இருக்குல்ல, அது வேற மாதிரி கேம் பிளே அப்படின்னு நம்ம தான் சொல்லணும். அது வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வீட்டுக்குள்ள இருக்க யாருமே கெஸ் பண்ண முடியல. வந்தவங்க எல்லாருமே என்ன சொன்னாங்க, விஷ்ணு ஆகட்டும் அர்ச்சனா ஆகட்டும் எல்லாருமே என்ன சொல்றாங்க, இங்க இருக்கிறதுல பயங்கரமான ஒரு பிளேயர்னா ராணுவ தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே. அது வந்து சும்மாலாம் சொல்ல, உண்மையிலே சொல்றேன், வீட்டுக்குள்ள இருக்கிறதே பயங்கரமான பிளேயர் வந்து ராணுவ தான். ஏன்னா இப்போ சௌந்தர்யாவோட ஃபார்முலாவை ராணுவ யூஸ் பண்ணாரு, அது தனி ஓகேங்களா. இருந்தாலும் அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி அவர் மேல மொத்த பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாக் பண்ணி அட்டாக் இவர் தான் அட்டாக் பண்ண தூண்டுறாரு ஓகேங்களா. தூண்டு தூண்டிட்டு அந்த அட்டாக் நடந்ததுக்கு அப்புறம் ஒரு மாதிரி சிம்பதி மோடுக்கு போயிடுவாரு. ராணுவோட இன்னொரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னா உடனே சாரி கேட்டுருவாரு. இப்போ ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இவர் வாயிலிருந்து ஏதாவது வார்த்தை வந்துட்டு உடனே சாரி கேட்டுருவாரு. ஏன்னா இப்போ அந்த பிரச்சனையை பத்தி பேசும்போது சார் நான் போய் சாரி கேட்டேன் சார் அப்படின்ற மாதிரி முடிச்சு விட்டது எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்கா ஸ்ட்ராட்டஜி. ஆனால் மேட் என்னன்னா ராணுவ அதெல்லாம் பண்ணும்போது யாருக்குமே டவுட் வர மாட்டுது. சரி இவன் வந்து அந்த அளவுக்கு யோசிச்சுலாம் பண்ண மாட்டாமா, இன்னசென்ட்பா அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்காங்க. என்ன பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை. ஏன்னா வெளியே இவ்வளோ பிளான் பண்ணிட்டு போன ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்னசென்ட்டாக இருந்து இந்த மாதிரிலாம் பண்ணுற மாதிரி இல்லை, கிளியர் ஐடியாவோட தான் போயிருக்காரு. அதாவது இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும், அதாவது எப்படி சொல்றது, நான் இருக்கன்றதை காமிச்சிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஆனால் அது பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களை இப்போ இன்கேஸ் ட்ரிகர் ஆயிடுச்சுன்னா அந்த இடத்துல உடனே சாரி கேட்கறதாகட்டும், அது மாதிரி இப்போ ஏதாவது கண்டென்ட் கோசம் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களை ட்ரிகர் பண்ணி விடுறதாகட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ராணுவோட ஐடியா தான். சும்மா எப்படி சொல்றது, ஏதோ எதேர்ச்சியாக நடக்கிற விஷயம் மாதிரிலாம் என்ன பொறுத்த வரைக்கும் ராணுவ ராணுவ வச்சு என்ன பொறுத்த வரைக்கும் அப்படிலாம் கெஸ் பண்ண முடியல. ராணுவ வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக பிளான் பண்ணி தான் இந்த கேம் வந்து மூவ் ஆன் மூவ் ஆன் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. ஸோ அதனால தான் சொல்றேன், ராணுவ இங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா மொத்த பேர் வெளியே போவான் வெளியே போவான்னு சொல்றாங்க. ஆனால் மொத்தம் எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபினாலே ஃபினாலே ஸ்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா ராணுவ நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம தான் தோணுது. எத்தனை பேர் கெஸ் பண்றீங்க ராணுவ வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி? ஏன்னா டிக்கெட் டு ஃபினாலேல பார்த்தீங்கன்னா ராணுவ ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை ஓகேங்களா. ஒன்லி அவர் வரணும்னா ஓட்டிங் வச்சு தான் வரணும். ஏன் வாய்ப்பு இல்லைன்னு சொல்ற பார்த்தீங்கன்னா கையில வந்து அடிபட்டு இருக்கு அப்படின்னும் போது அங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. ஒன்லி இப்போ இப்போ ராணுவுக்காக கேம் ஏதாவது மாடிஃபை பண்ணுவாங்களா, இல்ல ராணுவுக்கு அதுக்குள்ள கை சரியாயிடும்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா டாஸ்க்ல பார்த்தீங்கன்னா எல்லாருமே இண்டிவிஜுவலா விளையாடி ஆகணும். இப்போ என்ன மேட்டர்னா ராணுவுக்கு வந்து ஆல்மோஸ்ட் கை சரியான மாதிரி தான் இருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சரியா இருந்தா ஒரு காமிச்சிக்கல அப்படின்னு மாதிரி தான் தோணுது. நேற்று கூட வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளை பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்க்குறாங்க, அந்த கையில போடுறாங்களே ஒரு இது தொட்டில் மாதிரி, அதை எடுத்து பார்த்தீங்கன்னா மூஞ்சில போட்டு தூங்கிட்டு இருக்காரு. எல்லாரும் முத்துக்குமரன் வந்து கேட்கறாரு, என்ன இவன் கையில அடிபட்டு இருக்கு, அதை தூக்கி கையில போட்டு தூங்காம இவன் என்ன மூஞ்சில போட்டு கண்ணை வச்சு மறைச்சிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி. ஏன்னா மொத்த பேருக்கு தெரியுது ஓகே இவனுக்கு கியூர் ஆயிடுச்சு, ஓரளவு கியூர் ஆயிடுச்சு அப்படின்னு. ஆனால் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதை கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்ச டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் ஆரம்பிக்கும் போது எடுத்துருவாரு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இன்கேஸ் அது எடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், டிக்கெட் டு ஃபினாலே ஜெயிச்சா கம்பல்சரி ஃபினாலே ஸ்டேஜ்க்கு வந்துருவாரு. அப்படி இல்லைனாலும் ராணுவ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான பேஸ்மெண்ட்டை பக்காவாக போட்டிருக்காரு. கண்டிப்பா அடுத்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா டாஸ்க்ல ஏதாவது ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணுவாரு.
கிளியரா சொல்ற ராணுவோட ஸ்ட்ராட்டஜி இதுவாக இருக்கும். அந்த டாஸ்க்ல ஒரு சம்பவத்தை பண்ணுவாருங்க. அந்த சம்பவம் மூலியமா ஒரு சிம்பத்தி கிரியேட் ஆகுங்க. அந்த சிம்பத்தி மூலியமா பார்த்தீங்கன்னா ஓட்டு அப்படியே கொட்டுங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா ராணுவோட ஸ்ட்ராட்டஜி. நீங்க யோசிச்சு பாருங்களேன், வந்த வீக்ல இருந்து அவரோட கேம் பிளே எப்படி இருந்ததுன்னு. வந்து அந்த ஸ்கூல் டாஸ்க்ல பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பத்தி கிரியேட் ஆச்சா, மொத்த ஓட்டும் பார்த்தீங்கன்னா ராணுவுக்கு போட்டாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாவது இடத்துல ராணுவ தான் இருந்தாரு. அதுக்கடுத்து இப்போ கீழே வந்து அடிபட்டார் பார்த்தீங்களா, இது வந்து அவரா கிரியேட் பண்ணல, எதாச்சும் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுலயும் பார்த்தீங்கன்னா அந்த சிம்பத்தி ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் ஆகி ராணுவ வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பிளேஸ் இருந்தாரு. என்ன மேட்டர்னா ராணுவுக்கு ஏதாவது ஒன்று நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து பயங்கரமா எலவேட் பண்றதுக்கு பக்காவா பேஸ்மெண்ட் அவர் வந்து செட் பண்ணிட்டு தான் போயிருக்காரு. ஸோ அப்படின்னும் போது மொத்தமும் பார்த்தீங்கன்னா சிம்பத்தி ஓட்டை தூக்கி கொட்டி கொட்டி பார்த்தீங்கன்னா ராணுவ இந்த லெவலில் வந்து நிற்கிறாரு அப்படின்னு நம்ம தான் சொல்லணும். ஏன்னா இதே சிம்பத்தி ஓட்டு தான் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாக்கு இனிஷியலாக கிரியேட் ஆச்சு. இனிஷியலாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒதுக்குறாங்க, என்ன என்ன எல்லாம் கார்னர் பண்றாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா ஒரு மாதிரி உட்காந்து அழுதுகிட்டே இருப்பாங்க ஜெஃப்ரி கிட்ட. ஸோ அப்பதான் பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாருமே கொஞ்சம் யோசிச்சாங்க, சே, இந்த பொண்ணை எல்லாருமே இப்படி இப்படி பண்றாங்களே அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சிம்பத்தி ஓட்டு தூக்கி கொட்டினாங்க. ஆனால் மேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க சௌந்தர்யாவை யாருமே ஒதுக்கல. நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த ச- அந்த சம்பவத்தில் யோசிச்சு பாருங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா முரண்பாடுகள் இருக்கும், அதை வந்து அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஆனால் என்ன சொல்லிட்டாங்க, என்ன ஒதுக்குறாங்க ஒதுக்குறாங்கன்னு ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி கிட்ட கிரியேட் பண்ணிட்டாங்க. இந்த ஜெஃப்ரி பைபிள வந்து பார்த்தீங்கன்னா பாய்ஸ் டீம்ல மொத்த பேர்ட்டையும் சொல்லிடுச்சு, இந்த மாதிரி சௌந்தர்யா அந்த பொண்ணு பாவண்டா, மொத்த பேர் அந்த பொண்ணு ஒதுக்குறாங்கடா அப்படின்னு நம்ம ஜெஃப்ரி பைபிள தான் பார்த்தீங்கன்னா அந்த சிம்பத்தி இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி விட்டுது. ஸோ இதே ஃபார்முலா தான் பார்த்தீங்கன்னா ராணுவ என்ன பொறுத்த வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு நம்ம தான் தோணுது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சேச்சி வந்து வெளியே போகிறாங்க. இதுக்கப்புறம் சம்மந்தி யார் சமைக்க போகிறாங்க தெரியல. உண்மையிலே சொல்கிறேங்க, சம்மந்தின்ற ஒரு டிஷ் அந்த ஒரு விஷயம் இருக்குது அப்படின்றத சேச்சி மூலியமாக தான் வெளியே தெரிய வந்தது. எங்கள் வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா அந்த சேச்சி சொன்ன அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் தான் ஓகே சம்மந்தி சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம டைம் உண்மையில நல்லா தான் இருந்தது. ஸோ இந்த இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு வந்து சேச்சி என்ன பண்ணாங்களோ இல்லையோ, பொதுமக்களுக்கு ஒரு விஷயத்தை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதாவது தெரியாதவங்களுக்கு இந்த மாதிரி சம்மந்தின்னு ஒன்று இருக்குது, இதை ட்ரை பண்ணி பாருங்கடா நல்லா இருக்கும், இதை வந்து இதை சாப்பிட்றதுக்கோசம் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா வெட்டுக்குத்து லெவலுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கியூரியாசிட்டியை கிரியேட் பண்ணி விட்டது என்ன பொறுத்த வரைக்கும் அன்ஷிதா தான். ஸோ அன்ஷிதா வந்த விஷயத்துக்கு வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்ததுக்கு பொதுமக்களுக்கு ஒரு விஷயத்தை பண்ணிட்டு போயிருக்காங்க அப்படின்னு மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. ஸோ உங்களில் எத்தனை பேருக்கு அன்ஷிதா வந்து வெளியே போகிறது வந்து சரி இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாம்பா, இவ்வளோ சீக்கிரம் போவானாப்பா அப்படின்ற மாதிரி எத்தனை பேருக்கு தோணுன்றதை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அப்டேட்ல மீட் பண்ணலாம். Bye bye.